இன்றைக்கி வந்து அப்பளம் போட்டு புளிக்குழம்பும் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து அதுக்கு ஒரு நாலு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வந்து குக்கரில் வேக வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒன்று ரெண்டுமா வந்துட்டு மேஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க பார்த்தோம்னா இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிடலாம். ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுகு போட்டுடலாம். அது கூடவே கொஞ்சமாக வந்து சீரகம், கொஞ்சம் வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை. இது எல்லாமே வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து ஒன்று ரெண்டுமா எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, அதையும் வந்துட்டு இது கூட போட்டுடலாம். இதையும் வந்து இதை நல்லா வந்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆல்ரெடி வந்து நம்ம வந்து கிழங்கு வந்து வேக வச்சு தான் போடுறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. இது எல்லாமே வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்று வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கு. நான் இன்றைக்கி அந்த மாதிரி தாங்க நான் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு நம்மளுடைய உருளைக்கிழங்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் புழிஞ்சு விட போகிறேன். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. இப்போ அதை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மேலே வந்துட்டு கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதையும் வந்துட்டு நீங்கள் அப்படியே தூவி விட்டுருங்க. Okay friends, thank you.